மீன் வேற வெறித்தனமா இருக்கே. மீன் ஒன்று ஒன்று பேர்
ஆமா, கரெக்டாக.
சூப்பர் டேஸ்ட்.
இங்கே வந்து சாப்பாடு அன்லிமிட்டெடு 50 ரூபா தான். திருப்பி ரைஸ் கேட்டாலும் சூப்பராக தராங்க. மீன் செம்ம டேஸ்ட்டு, எறா அதை விட செம்ம டேஸ்ட்டு.
மீன் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ரெஷ்ஷு, சூப்பராக இருக்குது.
பசங்களுக்கு ஏற்ற மாதிரி முள் இல்லாத மீன்.
கேட்க கேட்க சாப்பாடு அன்லிமிட்டெடு.
ஆமாம், இப்படி
இதான் பண்ணுது
அம்மா யாருக்கா வேணுமா எப்போ வாங்கிக்கோ.
பார்த்தீங்கன்னா கேட்க கேட்க சாப்பாடு. இங்கேயே வந்து மீன் குழம்பு வந்து வச்சு விட்டாங்க. சரி,
ஆமாம், மீன் குழம்பு, சாம்பார், ரசம், எக்ஸ்ட்ரா ஒரு குழம்பு.
நம்ம எவ்வளோ வேணால் ஊற்றிக்கலாம். நன்சி, மீன் குழம்பு இதை எப்படி வைக்கணும்னு கற்றுக்கடி, செம்மையாக இருக்குது.
நான் என்ன சொல்கிறேன், இங்கே ஒரு 2 நாள் விட்டு போகிறேன், இருந்து கற்றுன்னு வாங்க, வீடு கூட வந்து சேருங்க,
ம் ம் வேலை செஞ்சீங்களா?
நீங்க தான் செய்யணும்.
வேலைக்கு சேர்ந்துருங்க.
இந்த மீனை ஏற்றுன்னு போயிடாத.
வலை
ஆஹா, நல்ல மீன். அம்மா செம்ம ஃப்ரெஷ்ஷாக மீன் சாப்பிடுங்க.
சூப்பராக.
சாப்பிட்டு தானே இருக்கேன்.
யாரா சாப்பிட்டீங்களா? ம்.
யாராவது நல்லா இருக்கு.
இப்போ நீ ரசம் ஊற்றுங்கன்னா ஊற்றி, ரசம் வேணுமோ சாம்பார் வேணுமோ என்ன வேணுமோ ஊற்றிக்கோ.
சாம்பார்
இந்த சாப்பாடு இந்த சாப்பிடு.
அவளுக்கு போடுங்க.
அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம், சாப்பிடுங்க. நல்லா இருக்கு.
சேமா நீ வேஸ்ட் பண்ண மாட்டல.
ஃபுல்லாக முடிச்சிடலாம்.
பசிது பசிது, நீங்கள் நல்லா சாப்பிடுங்க.
ஏய், இதாண்டி சாம்பார். ஏ, வாய் மட்டும் மூடு. வாய் மட்டும் மூடு. சாம்பார் மேலே ஒரு மரியாதை வச்சுக்கிறேன். பிடிக்கலனாலும் ஒரு சாம்பார் மேலே ஒரு மரியாதை வச்சுக்கிறேன். சாம்பார் எனக்கு பிடிக்காது, ஆனால் அது மேலே ஒரு மரியாதை, தனி மரியாதையாக வச்சுருக்கேன்.
நல்ல டேஸ்ட் தான்.
சாப்பிடலாம்.
இல்லை?
ஏய், வாயை மூடுறி.
அடுத்தது சாம்பார் ஊற்ற போகிறேன் நான். எப்படி இது பார்ப்போம். ம் ஆனால் மீன் குழம்பு தான் நல்லா இருக்கும்.
ஆ
நான் கொஞ்சம் சாம்பார் லைட்டாக ஊற்றி டேஸ்ட் மட்டும் பண்ணிட்டு திரும்பி மீன் குழம்பு வந்துட போகிறேன்.
ஐயா குழப்பவாதி
சாப்பிட்டு பாப்பா எப்படி இதுன்னு. அப்புறம் விட்டேன் நான் சாம்பாரை.
குழப்ப. ம்.
ரசம் ஓகே, ரசம் எல்லாத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும் இல்லை?
ரசம் எப்படிமா இது?
சூப்பரா இருக்கு.
சாம்பார் நல்லா இருக்குது. மீன் சாம்பார்.
சாம்பார் சாம்பார்.
சாம்பாரை ஃப்ரீயாக டேஸ்ட் பண்ணி பார்க்குறாரு அவர்ல.
ஏய், ஒரு பொடி மாதிரி வச்ச மாதிரி நம்ம போடாமல் சாப்பிட்டேன்.
ம். அவங்க லைட்டாக தூக்கி தான் விட்டாங்க.
பெரிய மீன் தான். ம்
நான் ஆல்ரெடி தலை எங்கன்னு கேட்டிங்களா?
எங்கே தலை?
என்கிட்ட
ம்
ம் நான் சாப்பிட்றது என் மீன் தனியாக விட்டுட்டாள் என்ன.
யாராச்சும் பொடி போட்டு கொடுத்தாங்க.
நீ சாப்பிட சாப்பிட இந்த வாலில் டிஸ்டர்ப் ஆகுது.
யாரா இருக்கா?
அருமை,
சாம்பார் எப்படி இருக்கு?
நார்மலாக இருக்கு. இவ்வளோ வைக்கிற மாதிரிடா, இவ்வளோ வைக்கிற மாதிரிலாம் இல்லை, நல்லா
நல்லா இருக்காது.
அது.
இருக்கு.